Madurai யில காமத்தையும் கலையையும் கட்டி ஆண்ட ஒரு பேரரசினே சொல்லலாம். அவங்க ஒரு தேவதாசி குலப்பெண் தான். ஆனால் ஒட்டுமொத்த Madurai க்கும் அவர்களுடைய பெயர் தெரியாமல் இருந்ததே கிடையாது. வடக்காவணி மூல வீதியில குஞ்சரத்தம்மாளுக்கு சொந்தமா ரெண்டு வீடு இருந்துச்சு. அவர்களுடைய உடல் முழுக்க தங்க நகைகளால் அலங்கரிக்கப்பட்டிருந்தாலும் மீதம் இருக்கும் அளவிற்கு தங்க நகைகள் அவர்களிடம் இருந்தது. Madurai யில இருக்கிற செல்வந்தர்கள் எல்லோருக்கும் குஞ்சரத்தம்மாள்னா அத்தனை பிடிக்கும். காரணம் அவர்கள் அத்தனை அழகு. அழகு மட்டும் அவங்களுக்கான வசீகரத்துக்கான காரணம் கிடையாது. அவர்கள் வைத்திருந்த கலையினுடைய நுட்பம். மிகச்சிறந்த ஆடல் கலையினுடைய வல்லுநர், நாடக கலையினுடைய மிகச்சிறந்த நாடக நங்கைனா அது குஞ்சரத்தம்மாள் தான். குஞ்சரத்தம்மாள் இந்த பஞ்சத்தினுடைய கதையில மிக முக்கியமாக நினைவு பெறக்கூடிய Madurai யினுடைய ஒரு ஆளுமை. வடக்காவணி மூல வீதியில மீனாட்சி அம்மன் கோயிலுக்கு எதுக்க இருக்கிற அந்த தெருவுல தான் அவங்களுடைய வீடு. பஞ்சத்தால ஒட்டுமொத்த Madurai யும் அல்லல் பட்டு என்ன செய்யறதுக்குன்னு தெரியாத ஒரு நிலைமையில இருக்கும் பொழுது குஞ்சரத்தம்மாள் அதெல்லாம் பார்த்துட்டு இருக்க முடியாம மிக முக்கியமா ஒரு முடிவு எடுக்கிறாங்க. தன்னுடைய ஒட்டுமொத்த சொத்தும் போனாலும் பரவாயில்ல, என்னுடைய மக்களை, என்ன வாழ வச்ச மக்களை எப்படியாவது நான் காப்பாத்தணும் அப்படின்னு கஞ்சி தொட்டி திறக்கலான்னு முடிவு பண்றாங்க. தன்னுடைய நகை எல்லாத்தையும் வித்து வீட்டுக்கு முன்னாடி ஒரு கஞ்சி தொட்டி திறக்கிறாங்க. பஞ்சம் ஆரம்பிச்ச மூணாவது வாரத்துல இது நடக்குது. ஒட்டுமொத்த Madurai யும் பசியில் இருக்கும் பொழுது மீனாட்சியே வந்து நமக்கு உணவு தரா அப்படின்னு நினைச்சு குஞ்சரத்தம்மாளுடைய வீட்டில் அத்தனை பெரிய கூட்டம். முதல்ல ஒரு பட்டை சோறு எல்லாருக்கும் கொடுத்துட்டு இருந்தாங்க. ஒரு பட்டை சோறு அது எப்படி ஒரு குடும்பத்துக்கு பத்தும்? அதனால போக போக குஞ்சரத்தம்மாள் அவர்களுடைய வீட்டையும் வித்து ஒரு நாளைக்கு ரெண்டு பட்டை சோறு எல்லாருக்கும், அங்க யாரெல்லாம் வரீங்களோ ஜாதி மதம் இனம் எதுவுமே எந்த வேறுபாடும் பார்க்காம குஞ்சரத்தம்மாள் அந்த உணவை வந்து கொடுப்பாங்க.